சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். நேற்றைய செஷன்ல நம்ம jesus வந்து சும்மா ஏதோ எதேச்சையா தற்செயலா அப்படியே வந்தாரு, மனுஷங்களுக்கு அவரை பிடிக்கல, கொன்னுட்டாங்க, சிலுவையில ஏத்திட்டாங்க அப்படின்லாம் இல்லை. பைபிள்ல ஏற்கனவே அதெல்லாம் எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகல இருந்து theerkatharisanam சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் தான் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறுச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜீசஸ்க்கே அது எல்லாமே தெரியும். அவரும் அது எல்லாத்தையுமே முன்னுரைத்தார். அவர் எல்லாமே ஃபோர்டெல் பண்ணினார். நான் இந்த மாதிரி என்னுடைய பாடுகள் இருக்கும், என் மனுஷர் என்னை காட்டி கொடுப்பாங்க, நான் வந்து கொல்லப்படுவேன், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பேன்னு jesus ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அது எல்லாத்தையும் முன்னுரைத்ததை பார்க்கிறோம். முக்கியமாக ஒரு 3 அனௌன்ஸ்மெண்ட், 3 தடவை கிளியராக அதை அனௌன்ஸ் பண்றாரு தம்முடைய சீஷர்களுக்கு. மத்தேயு 16 ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட், மத்தேயு 16 21-24 வசனங்கள்ல இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார். He started to inform them. அவங்களுடைய மைண்டை அவர் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னெல்லாம் சொல்றாரு, எங்க அவருக்கு இந்த பாடு வரும்? எருசலேம்ல. யாரால வரும்? பிரதான ஆசாரியர், மூப்பர், வேத பாரகர். என்ன வரும்? பல பாடுகள் வரும். என்ன ஆவாரு? கொலை செய்யப்படுவாரு. எப்படி கொலை செய்யப்படுவாருன்றத அப்போ உடனே சொல்லாம அதுல பின்னாடி அதை இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. 24ஆம் வசனத்துல சொல்றாரு, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் அப்படின்றத அந்த இடத்துல சிலுவைன்றதை அவர் அங்க மென்ஷன் பண்றாரு. ஐந்தாவதாக அந்த இடத்துல மூணாவது நாள்ல நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஸோ தம்முடைய பாடு மரணத்தை குறித்து அவருடைய ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இப்படி இருந்துச்சு. இதை முதல் தடவை அவர் சொல்ல கேட்ட பேதுருவும் அங்க ஷாக் ஆயிட்டார். ஷாக் ஆயிட்டு அவருக்கு என்னன்னா, இவர் jesus தான் மேசியா, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அவரோட கூட இருக்கோம், அவர் அவ்வளோ அற்புதங்களெல்லாம் செய்யறாரு, அதெல்லாம் பார்த்தவர் இந்த பாடெல்லாம் உமக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை தனியா கூட்டிட்டு போய் கடிந்து கொள்ள தொடங்கினான். ஒரு ஜீசஸையே கடிந்து கொள்ள தொடங்கின பேதுரு. அப்ப jesus வந்து பேதுருவை பார்த்து சொல்றாரு, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரெல்லாம் இருக்காத, தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாம மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிற அப்படின்னு சொல்லி. அப்படின்னா jesus என்ன சொல்றாரு, இது இப்படிலாம் நடக்கணுன்றதுக்கு தான்ப்பா நான் வந்திருக்கேன், நீ அமைதியா இரு, இதை பத்தி நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி அங்க jesus சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட் எப்போ நடந்தது, எப்படி நடந்துச்சுன்னா, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 22-23 வசனங்கள். மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார். அவர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள்.
முதல் அனௌன்ஸ்மெண்ட்ல மூப்பர், பிரதான ஆசாரியர், வேத பாரகர்னு சொல்லி பயங்கர ஹைஃபையான ரிலீஜியஸ் லீடர்ஸை பத்தி அவர் சொல்லுகிறார். இரண்டாவது அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்றாரு, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார். அதாவது அவர் சிருஷ்டித்த தம்முடைய மனிதர்களால, அதாவது அவர் தம்முடைய வெறும் மண்ணினால சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களால மனுஷகுமாரன் கொல்லப்படுவார் என்று சொல்லி அங்க அவரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எம்எல் ஜெபசிங் ஐயா ஒரு ரொம்ப அழகான ஒரு பாடல், கல்வாரி சிலுவையில், அதுல ஒரு சில வரிகள் வரும். கொடியவா மனிதர்கள் கோரமாய் உம்மை வதைத்தனர், நீர் துடித்தீர் வேதனையினால், எனக்காய் அல்லோ ரட்சகா. இந்த பாட்டை நான் முதல் தடவை கேட்கும்போது கொடியவர் அப்படின்னு வருது, அடுத்தது துரோகிகள் இல்லைன்னா கொடுமையானவர்கள் அப்படி ஏதோ சொல்ல போறார் போல அப்படின்னு பார்த்தா கொடியவர் மனிதர்கள். யோசிச்சு பாருங்களேன், வெறும் மண்ணான மனுஷர். அவர் அவங்களை மனுஷனுக்கு ஒரு உருவம் கொடுத்து அவனுக்கு நாசியில சுவாசத்தையும் கொடுத்த ஒரு மனுஷனுடைய கையில மனுஷகுமாரன் தன்னை ஒப்பு கொடுத்தார். அது ஒப்பு கொடுக்கப்படுவேன்றதை அவர் எங்க theerkatharisanam சொல்லுகிறதை பார்க்கிறோம். முதல் அனௌன்ஸ்மெண்ட்ல பேதுரு வந்து அங்க அப்போஸ் பண்றாரு, எதிர்க்கிறார். ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட் அப்போ எல்லாரும் துக்கம் அடைங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு இந்த இடத்துல ஒப்பு கொடுக்கப்படுவார் அப்படின்னு அவங்க வந்து பிடிச்சிட்டு போவாங்கன்னு இல்லை, இவர் பிடித்து கொடுக்கப்படுவார், ஸோ காட்டி கொடுக்கப்படுவார் என்பதே தான் அந்த இடத்துல அவர் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இங்கேயும் கிளியரா மூணாவது நாள்ல உயிர் தெழுந்திருப்பேன்றதை அவர் அங்க சொல்லுகிறார். மத்தேயு 17:22 இது வந்து கலிலேயாவில அந்த செகண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அவர் தம்முடைய சீஷர்களுக்கு செய்கிறதை பார்க்கிறோம். இதோட ஃபுல்ஃபில்மெண்ட் ரொம்ப அழகா லூக்கா 24ஆம் அதிகாரம் 1-7 ஜீசஸ் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாம் நாள் அதிகாலையில ஸ்திரீகள் என்ன செய்யறாங்களா, கந்தர் வர்க்கங்களை எல்லாம் ஆயத்தம் பண்ணிட்டு கல்லறைக்கு போறாங்க. அங்க போய் அங்க இருந்தா கல்லு தள்ளப்பட்டிருக்கு, கல்லறையோட கல் தள்ளப்பட்டிருக்கு. அங்க இயேசுடைய சரீரத்தை காணல, பயங்கர கலக்கம் ஆயிருது. அப்ப அங்க ரெண்டு தூதர்கள் பாக்குறாங்க, ரெண்டு ஏஞ்சல்ஸ் வராங்க. லூக்கா 24:7 அந்த ஏஞ்சல்ஸ் வந்து அந்த ஸ்திரீகளுக்கு சொல்றாங்க, மனுஷகுமாரன் பாவிகளான மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதாக கலிலேயாவுல நீங்க இருந்தப்போ சொன்னதை நினைச்சு பாருங்க.
அப்படின்னு சொல்லி அங்கே ஏஞ்சல்ஸ் வந்து அந்த ஸ்திரீகளுக்கு சொல்கிறாங்க. நமக்கு பைபிளில் நிறைய இடங்கள்ல 12 சீஷர்கள் மட்டும்தான் இருக்கிறது போல அவங்ககிட்ட ஜீசஸ் பேசினது போல. ஆனால் இந்த ஸ்திரீகளும் நிறைய இடங்களில் அவரை ஃபாலோ பண்ணி அவருக்கு பணிவிடை செய்து அந்த மாதிரி அவருடைய டீச்சிங்ஸை இவங்களும் கேட்டதாக தான் நம்ம இதுலேருந்து பார்க்குறோம். ஸோ அந்த ஏஞ்சல்ஸ் வந்து கலிலேயாவில் அவருடைய செகண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல இதை சொன்னாரே, அது அப்படியே நடந்திருக்கு நினச்சி பாருங்கன்னு சொல்லி அங்கே அவங்க அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல செகண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ அவங்க துக்கம் அடைகிறாங்கன்னு பார்க்குறோம். மார்க் 9:32 அவங்க அந்த வார்த்தையை அறிஞ்சு கொள்ளவும் இல்லை, திருப்பி அதை பற்றி கேட்கவும் அவங்க பயப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதாவது அவங்களால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அவர் சொல்றாரு இதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் பிரமிப்பா இருக்கு, அது அவங்களுடைய மண்டைக்கு ஏறல, அதை குறித்த கிளாரிஃபிகேஷனை திருப்பி கேட்கறதுக்கும் அவங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். மூணாவது அனௌன்ஸ்மெண்ட்டு மத்தேயு 20ஆம் அதிகாரம் 17லேருந்து 19க்கு எருசலேமுக்கு புறப்பட்டாங்க. போகிற வழியில 12 சீஷர்களை மட்டும் தனியாக அழைச்சிட்டு ஜீசஸ் சொல்றாரு, நம்ம எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகர்களிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியார் இடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளில் அவர் உயிரோட எழுந்திருப்பார் அப்படின்னு இன்னும் கிளியரான ஒரு பிக்சர் அங்கே அவர் கொடுக்கிறார். என்னெல்லாம் சொல்றாரு, அதாவது பிரதான ஆசாரியர் வேத பாரகரிடம் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவங்க அவங்கள கொல்ல மாட்டாங்க, அவங்க ஜீசஸை கொல்ல மாட்டாங்க, டெத்து சென்டென்ஸ் கொடுப்பாங்க, மரண ஆக்கினை தீர்ப்பு கொடுப்பாங்க, அவங்க கொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியார் இடத்துல ஒப்பு கொடுக்கப்படுவார். அதே மாதிரி தான் ஜீசஸ் அங்கே ரோமன் கவர்னர் கிட்டையும் ரோமன் சோல்ஜர்ஸ்டையும் ஒப்பு கொடுத்தாங்க. ஆகிலும் மூன்றாவது நாள்ல உயிரோட எழுந்திருப்பார் என்று சொல்லி அங்க ஜீசஸ் அங்க தேர்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்றாரு. தேர்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ இந்த டிசைபிள்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு அவரோட போகவே பயமாயிருச்சு. எருசலேமுக்கு போகிறாங்க, அந்த டைம்ல ஜீசஸ் இதை சொல்றாரு, அவங்களுக்கு அவர் கூட போகவே பயமாயிருச்சு. மார்க் 10:32 பின்பு அவர்கள் எருசலேமுக்கு பிரயாணமாய் போகையில் இயேசு அவர்களுக்கு முன்னே நடந்து போனார், அவர்கள் திகைத்து அவருக்கு பின்னே பயத்தோடே போனார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்களுக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சு. அதே மாதிரி லூக்கா 18:34 இப்பமும் அவங்களுக்கு அவர் சொன்னது ஒன்றும் தெளிவாக புரியலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மூணு மெயினான அனௌன்ஸ்மெண்ட்ஸு ஜீசஸ் பண்ணது. அடுத்து வேற சில சமயங்களிலும் அவர் இந்த மாதிரி முன்னுரைத்திருக்கிறார். யோவான் 12ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்துல அங்க லாசருடைய வீட்டில் லாசர் உயிர்த்தெழுந்த பிறகு அங்க ஒரு விருந்து நடக்குது. மரியாள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தை எடுத்து இயேசுடைய பாதங்களில் பூசி தன் தலைமுடியால் அவருடைய பாதங்களை தொடச்சிட்டு இருக்காங்க. அப்ப யூதா சொல்றாரு, 300 பணத்துக்கு இதை வித்து தரித்திரர் கொடுக்கலாமே, ஏன்பா இவ்வளோ காசை போய் வேஸ்ட் பண்றீங்கன்னு. அப்போ ஜீசஸ் சொல்றாரு, அவளை விட்டுருங்க, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக அதை வச்சிருந்தா தரித்திரர் எப்பவும் உங்க கூட இருக்காங்க, நான் எப்பவும் உங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்றத அந்த இடத்துல அவரு சொல்றாரு. நான் வந்து போறேன், நான் கொல்லப்படுகிறதற்கு நான் போயிட்டு இருக்கேன்றத அங்க சொல்றாரு. அதே மாதிரி யோவான் 13:33 ஜீசஸ் வந்து டிசைபிள்ஸ் கிட்ட சொல்றாரு, நான் போகிற இடத்துக்கு நீங்க வர முடியாது. அப்பவும் இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, எங்கடா அப்படி போயிருவாரு அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அதையும் தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்கிறார். அடுத்ததாக ராபோஜனம், அந்த கம்யூனியன் எடுக்கும்போது பஸ்கா அங்க ஆசரிக்கிறதுக்காக அவங்க ஒரு இடத்துல மேல் வீட்டுல கூடுறாங்க. அந்த டைம்ல மத்தேயு 26ஆம் அதிகாரம் 26ல இருந்து 28ஆம் வசனங்கள் வரைக்கும் ஜீசஸ் வந்து அங்க பஸ்கா போஜனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. அதாவது என்னுடைய சரீரம் இப்படிதான் பிற்கப்படும், அது இப்படிதான் அடிக்கப்படும், இப்படிலாம் பிச்சிருவாங்க அப்படின்றத அங்க அவர் சொல்லுகிறார். பின்பு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து, இதுல பானம் பண்ணுங்க, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் அங்க சொல்லுகிறதே, அவருடைய சரீரம் பிற்கப்படுகிறதையும் ரத்தம் சிந்தப்படுகிறதையும் அந்த ராபோஜனத்துல அவர் அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ இதுல வந்து இது புது உடன்படிக்கைன்னு சொல்றாரு. இதுல ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நம்ம இதை முடிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் காவனன்ட், முதல் உடன்படிக்கை அங்க ஆபிரகாம் கிட்ட, அது நியாயப்பிரமாணத்துல எல்லாம் ஆபிரகாம் கிட்ட தொடங்குனது என்னது? விருத்த சேதனம், நுனித்தோல் விருத்த சேதனத்தின் மூலமாய். ஸோ யூதர்கள் தங்களுடைய வீட்டுல பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் 8வது நாளே விருத்த சேதனம் பண்ணணும், நுனித்தோல் விருத்த சேதனம். அந்த விருத்த சேதனம் பண்ணும் பொழுது என்ன ஆகுது? அந்த பர்சனுடைய, அந்த மனிதனுடைய ரத்தம் சிந்தப்படுகிறது. அதன் மூலமாய் அங்க தேவனோடு ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. இங்க ஜீசஸ் வந்து தன்னுடைய ரத்தத்தை, நீங்க யாரும் அது எதுவும் செய்ய வேண்டாம், என்னுடைய ரத்தத்தை உங்க எல்லாருடைய பாவ மன்னிப்புக்காக நான் சிந்தி உங்களை என்னோடு கூட நான் சேர்த்து கொள்கிறேன், அது உங்களுக்காக நான் ஒரு உடன்படிக்கை பண்றேன்னு புதிய உடன்படிக்கையில தம்முடைய ரத்தத்தை அவர் அங்க சிந்துகிறார். ஸோ இங்க கான்பிடென்ட்டா ஜீசஸ் வந்து சும்மா யாரோ புடிச்சிட்டு போனாங்க, அடிச்சாங்க, துப்புனாங்கன்னு அறியாத, புரியாத, அதாவது அதுதான் சிலுவையின் உபதேசம், கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமா தான் இருக்கும். அப்படி தோன்றுகிறவர்கள் எதையாகிலும் பேசி கொண்டு போறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் கடைசி காலத்துல இருக்கிறோம். யாருனாலும் என்னத்தையாவது ஒண்ணு சொல்லுவாங்க.
கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனையே இல்லை, உபத்திரவமே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அநேக உபத்திரவங்களின் வழியாக தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகணுன்றது தான் புதிய ஏற்பாட்டில் நமக்கு தேவன் சொல்லி கொடுத்தது. நமக்கு முன்னாடி அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். நமக்கு அந்த அடிச்சுவடுகளை அவர் வைத்து போயிருக்கிறார். So he was very clear and confident. தமக்கு முன்பாக இதெல்லாம் இருக்கும், இது வழியா நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவேன். அதே மாதிரி நாமளும் இடுக்கமான வாசலின் வழியாய் அவருக்கு பின்னாடி போய் அவருடைய ராஜ்யத்திற்கு சென்று அடைகிறதுக்கு நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.